எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் Sivanukku Iniyavan. சிவபெருமானை பல்வேறு ஜீவராசிகள் வழிபட்டிருக்கு. அந்த வரிசையில் குரங்கு, அணில், காகம் வழிபட்ட அற்புதமான தலத்தை தான் தரிசனம் பண்ண போகிறோம். இன்னைக்கு நாம திருவண்ணாமலை மாவட்டம் செய்யாறு அடுத்த வெம்பாக்கம் தாலுகா தூசி அருகே உள்ள குரங்கணில் முட்டம் என்ற ஊரில் அமர்ந்து அருள்பாலிக்கும் வாலீஸ்வரர் ஆலயத்தை தான் தரிசனம் செய்ய போகிறோம். வாருங்கள், ஆலயத்தை நோக்கி பயணிப்போம். ஆலயம் இருக்கும் இடத்திற்கு வந்துவிட்டோம். ஆலயத்திற்குள் நுழைந்தவுடன் முதலில் பலிபீடம் அமைந்துள்ளது. பலிபீடத்திற்கு முன்னால் நந்தி மண்டபம் அமைக்கப்பட்டுள்ளது. திருஞான சம்பந்தரால் பதிகம் பாடப்பட்ட தொண்டை நாட்டு தலங்களில் 6வது தலமாகவும் தேவார பாடல் பெற்ற 276 தலங்களில் 238வது தலமாகவும் திகழ்கிறது இந்த திருத்தலம். இத்தலத்தில் ஈசன் சுயம்பு மூர்த்தியாக மேற்கு நோக்கி வாலீஸ்வரர் என்ற திருநாமத்தில் அருள்பாலிக்கின்றார். அதுபோல் அம்பிகை தெற்கு நோக்கி இறையார் வளையம்மை என்ற திருநாமத்தில் எழுந்தருள் புரிகின்றார்கள். ஆலயத்தின் பிரகாரத்தை வலம் வருகின்றோம். முன்வினை காரணமாக வாலி குரங்காகவும் இந்திரன் அணிலாகவும் யமன் காகமாகவும் பிறப்பெடுத்து இத்தலத்தில் வந்து வழிபட்டு சாப விமோசனம் பெற்றார்கள். குரங்கு, அணில், காகம் ஆகிய மூன்றும் சாப விமோசனம் அளித்து ஆட்கொண்ட இத்தலமானதால் இது குரங்கணில் முற்றம் என்று அழைக்கப்படுகின்றது. குரங்கு வடிவில் வந்த வாலி சிவனை வணங்கிய போது அவருக்கு பூஜை செய்வதற்கு கையால் மலர்களை பறிக்காமல் மரத்தை உலுக்கி பூஜித்தாராம். எனவே சிவனுக்கு கொய்யாமலர்நாதர் என்று பெயர் ஏற்பட்டது. முகப்பு வாயிலில் இந்த மூன்று வழிபட்ட சிற்பம் அமைந்துள்ளது. ஞானம் மற்றும் அறிவுத்திறன் வளரவும் சனி தோஷம் நீங்கவும் இத்தல இறைவனை பிரார்த்தனை செய்கின்றார்கள். திருமணமான பெண்களும் கர்ப்பிணிகளும் இங்குள்ள அம்பாளுக்கு வளையல்கள் போட்டு பின் அதனை அணிந்து கொள்கிறார்கள். இவ்வாறு செய்வதால் விரைவில் புத்திர பாக்கியமும் சுகப்பிரசவம் அருளும் என்று நம்புகிறார்கள். இங்குள்ள மூலவருக்கு கரும்புச்சாறு அபிஷேகம் செய்கின்றார்கள். இவ்வாறு செய்வதால் என்றும் இனிமையான வாழ்க்கை கிடைக்கும் என்பது நம்பிக்கை. இப்படி பல சிறப்புகளை கொண்ட இந்த அற்புதமான திருத்தலத்தை தரிசிக்கும் பாக்கியத்தை எல்லாம் வல்ல எம்பெருமான் ஈசன் அடியேனுக்கு அளித்துள்ளார். மேலும் அடியார் பெருமக்கள் அனைவரும் இங்கு வந்து இப்பெருமானை தரிசனம் செய்து இவரின் பரிபூர்ண திருவருளை பெற வேண்டும் என்று இறைவனிடம் விண்ணப்பம் செய்கின்றோம்.
மீண்டும் ஒரு அற்புதமான சிவாலய தரிசனத்தில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Sivanukku Iniyavan. அடுத்து ஒரு அற்புதமான ஆலயத்தில் சந்திப்போம். நன்றி. திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஓம் நம சிவாய.